தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் மாநில வர்த்தகரணி செயலாளர் சகோதரர் PLM யாஸின் அவர்கள் ஒரு தீர்மானத்தை முன்மொழிந்து சிறப்புரை நிகழ்த்துவார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மனிதநேய மக்கள் கட்சிக்கு துவக்க விழாவுக்கு வருகை தந்திருக்கும் கடலென திரண்டிருக்கும் எனது சமுதாய சொந்தங்களே, உங்கள் அனைவர்கள் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் பொழியப்படட்டுமாக என்று பிரார்த்தனை செய்து ஆரம்பம் செய்கின்றேன். நம்முடைய இந்திய நாடு ஒரு மிகப்பெரிய ஜனநாயக நாடு. வேற்றுமையில் ஒற்றுமை என்ற தத்துவத்தை கொண்ட நாடு. இங்கு எல்லா ஜாதி சமய மதத்தினர்களுக்கும் சமமான உரிமைகள் வழங்கப்பட வேண்டும். இதைத்தான் அரசியல் சாசனம் சொல்லி தந்திருக்கின்றது. ஆனால் இன்று நிலைமை எப்படி இருக்கின்றது என்றால், இந்த ஆட்சி அதிகாரங்கள் எல்லாம் ஏதோ ஒரு சிலர் கையிலே சிக்குண்டு தவித்துக் கொண்டிருக்கின்றது. ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட முஸ்லிம் சமுதாயங்கள் எல்லாம் அவர்களுக்குரிய உரிமைகள் மறுக்கப்படுகின்றது. 400 ஆண்டு கால அடிமை இந்தியாவிலே இந்த மக்கள் சுதந்திர காற்றை சுவாசிக்க வேண்டும் என்பதற்காக நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் செய்த தியாகங்கள் எல்லாம் மறைக்கப்பட்டிருக்கின்றது. எந்த சமுதாயம் நம்முடைய முன்னோர்களுடைய வரலாறுகளை அறியாமல் இருக்கின்றதோ அந்த சமுதாயங்கள் எல்லாம் முன்னேறுவதற்கான வாய்ப்புகள் கிடையாது. நாம் நம்முடைய முன்னோர்களுடைய சரித்திரத்தை படிப்பதற்கு தவறிவிட்டோம். அன்பு சகோதரர்களே, நாம் கல்வியிலே மிக மிக பின்தங்கி இருக்கின்றோம். இன்று காலையில் ஒரு கருத்தரங்கு நடைபெற்றது. அதிலே பேராசிரியர் தஸ்தகிர் அவர்கள் ஒன்று குறிப்பிட்டார்கள். இந்த நாட்டிலே பலமான கல்விக்கு அடித்தளம் அமைத்தவர்கள் சுதந்திர இந்தியாவிலே முதல் முதலாக முதலான கல்வி அமைச்சர் அபுல் கலாம் ஆசாத் என்று குறிப்பிட்டார்கள்.
ஆனால் இன்று நாம் எப்படி நிற்கின்றோம்? கல்வியிலும் பொருளாதாரத்திலும் மிக மிக பின்தங்கி இருக்கின்றோம். சட்டமன்றத்திலும் பாராளுமன்றத்திலும் நமக்காக குரல் கொடுக்கக்கூடிய எந்த இயக்கங்களும் இல்லை, எந்த முஸ்லிம்களும் இல்லை என்று சொல்லலாம். அந்த வெற்றிடங்களை நிரப்புவதற்காக 13 ஆண்டு காலம் சமுதாய பணிகளை செய்த, சமுதாய பணிகளை எப்படியெல்லாம் செய்ய வேண்டும் என்று பயிற்சி தந்து அந்த பயிற்சியிலே உலா வந்த தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் இன்று மனித நேய மக்கள் கட்சியை உருவாக்கி இருக்கின்றது. நம்முடைய சமுதாயம் எல்லா துறையிலும் பின்தங்கி இருக்கின்றது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் கல்வியிலும் பொருளாதாரத்திலும் வேலைவாய்ப்பிலும் மிக பின்தங்கி இருக்கின்றது. நம்முடைய சமுதாயத்திலே மிக மிக பின்தங்கி இருக்கின்றது ஒரு கூட்டம், அவர்கள் உலமாக்கள். இன்று உலமாக்களின் நிலைமையை எடுத்து பார்த்தோம் என்றால் மிக வறுமை கோட்டு என்று சொல்லக்கூடிய வறுமை கோட்டுக்கு கீழ் அவர்கள் தங்களுடைய குடும்பத்தை வழிநடத்தி சென்று கொண்டிருக்கிறார்கள். இந்த சமுதாயம் தலைத்து ஓங்க வேண்டும் என்றால் உலமாக்கள் நிமிர்ந்து நிற்க வேண்டும், சமுதாய பணிகளை செய்ய முன்வர வேண்டும், இஸ்லாத்தை எடுத்து தைரியமாக உரைக்க வேண்டும். ஆனால் அவர்களுக்கு வறுமை கோட்டில் உழண்டு கொண்டிருக்கின்ற காரணத்தினால் அவர்கள் அதை எடுத்து அந்த பணியை எடுத்து செய்ய முடியவில்லை. ஆகவேதான் இந்த மனிதநேய மக்கள் கட்சியிலே தீர்மானமாக உலமாக்களுக்கு நலவாரியம் அமைக்க வேண்டும். இங்கு எதற்கெல்லாம் நலவாரியம் அமைக்கின்றார்கள்? எல்லாருக்கும் நலவாரியம் அமைத்திருக்கின்றார்கள். ஆனால் இந்த உலமாக்களுக்கு நாம் ஆண்டாண்டு காலமாக குரல் கொடுத்து கொண்டிருக்கின்றோம் நலவாரியம் அமைக்க வேண்டும் என்று, இதுவரையும் அமைக்கவில்லை. ஆகவேதான் இந்த தீர்மானத்தை இங்கு நாம் நிறைவேற்றுகின்றோம். தமிழக முஸ்லிம்களின் நீண்டகால கோரிக்கையை ஏற்று பள்ளி வாசல்களில் பணிபுரியும் இமாம்கள், பிலால்கள் உள்ளிட்ட பணியாளர்களுக்கு நலவாரியம் உடனடியாக அமைக்கப்பட இம்மாநாடு தமிழக அரசை கோருகின்றது.
தமிழகத்தில் ஓய்வு பெற்ற உலாமாக்களுக்கு வழங்கப்படும் ஓய்வு ஊதிய தொகை அதிகரிக்கப்பட வேண்டும். ஓய்வு பெறும் உலமாக்கள் காலமாகிவிட்டால் அவர்களுடைய மனைவிகளுக்கு தொடர்ந்து அது வழங்கப்பட வேண்டும் என்று இம்மாநாடு கோருகிறது. பேச வாய்ப்பு அளித்த உங்கள் அனைவர்களுக்கும் நன்றியை கூறிக்கொண்டு முடித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.